வணக்கம். கஞ்சா போதையில் 15 வயதுடைய சிறுவனை கடத்தி சென்று வெட்டிய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுவை உருளையன்பேட்டை முத்தமிழ் நகரைச் சேர்ந்தவர் ஷகிலா. இவர் தள்ளுவண்டி டிஃபன் கடை நடத்தி வருகிறார். இவரது 15 வயதுடைய மகன் மதிவாணன் நேற்று மாலை சுமார் 4 மணி அளவில் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த கும்பல் அவரை தாக்க முயன்றுள்ளது. அவர்களிடமிருந்து தப்பிக்க மதிவாணன் ஓடியுள்ளார். அந்த கும்பல் அவரை பின்தொடர்ந்து துரத்தி மரக்கட்டையால் தாக்கி பின்னர் இருசக்கர வாகனத்தில் கடத்திச் சென்று லெனின் வீதி திருமால் நகர் பகுதியில் சராமரியாக தாக்கி கத்தியால் அவரை தலையில் வெட்டி உள்ளனர். இதில் அவர் பலத்த காயமடைந்துள்ளார். அவரை அங்கேயே விட்டுவிட்டு அந்த கும்பல் தப்பி ஓடியுள்ளது. அவ்வழியாக சென்றவர்கள் மதிவாணனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தற்போது அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து உருளையான்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். அந்த கும்பலில் இருந்தவர்கள் அனைவரும் சிறுவர்கள் என கூறப்படுகிறது. இது குறித்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனிடையே மதிவாணன் தாக்கியது கஞ்சா கும்பல் என்றும் வாய்த்தகராறில் அவர் தாக்கப்பட்டதாக தெரியப்படுகிறது.
சோரப்பட்டு பாரதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 35வது ஆண்டு விழா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் சோரப்பட்டு பாரதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 35வது ஆண்டு விழா வெகு சிறப்பாக பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. காலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் பள்ளியின் நிர்வாகி முனைவர் சம்பத் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியை சுசிலா சம்பத் வரவேற்புரை நிகழ்த்தினார். பாரத் சாரண இயக்க தலைவர் சண்முகம், சோரப்பட்டு அரசு மருத்துவமனையின் மருத்துவ அதிகாரி டாக்டர் குணசீலன், அரசு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் அனைத்து தெருவிலும் முதல் 3 இடங்களை பிடித்த அனைத்து வகுப்பு மாணவர்களுக்கும் பரிசு வழங்கி பாராட்டினர். பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்று வரும் கராத்தே, யோகா, இசை, சிலம்பம், கீபோர்டு ஆகிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மாலை நடைபெற்ற பள்ளியின் 35வது ஆண்டு விழாவிற்கு ஊர் முக்கியஸ்தர்கள் கோவிந்தசாமி மற்றும் பலராமன் தலைமை தாங்கினர். தாளாளர் முனைவர் சம்பத் அனைவரையும் வரவேற்றார். மண்ணாங்கட்டி ரங்கநாதன், பொன்னுரங்கன், பார்த்தசாரதி, பொன்னம்பலம், முன்னாள் தலைவர் காளிதாஸ், அரியபுத்திரன், அறங்காவலர் குமார், குணசேகரன், கிருஷ்ணமூர்த்தி, பன்னீர்செல்வம், சுப்ராயன் நாடார் மற்றும் சுயநிதி தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பு தலைவர் சிவராஜன், செயலாளர் ரங்கநாதன் மற்றும் தனியார் பள்ளிகளில் நிர்வாகிகளும் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்து வாழ்த்தி பேசினர். தலைமை ஆசிரியர் சுசீலா சம்பத் பள்ளியின் ஆண்டறிக்கையை வாசித்தார்.
புதுவை கவிஞர் தீந்தமிழ் தென்றல் கோவிந்தராசு சிறப்புரை ஆற்றினார். பள்ளி ஆண்டு விழாவின் சிறப்பு உறுப்பினராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை நினைவு கூறும் வகையில் மேடையில் சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி சால்வை அணிவித்து பிறந்தநாள் பரிசை தாளாளர் சுசீலா சம்பத் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பள்ளி மாணவர்களை பாராட்டி வாழ்த்தி பேசியதைத் தொடர்ந்து சென்ற ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசும் மற்றும் நினைவு பரிசும் சான்றிதழும் வழங்கி பாராட்டினார். மேலும் பாட வாரியாக அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசும், மேலும் பாட வாரியாக அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு நினைவு பரிசும் மற்றும் சான்றிதழும் வழங்கி பாராட்டப்பட்டது. மேலும் பள்ளியில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற நடனம், பட்டிமன்றம், நாடகம் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் நிர்வாக இயக்குநர்கள் முனைவர் ஹரீஷ்குமார் மற்றும் டாக்டர் மோகன்குமார் நன்றி கூறினர். புதுச்சேரி விவசாயிகளுக்கு பல்நோக்கு பயனுள்ள மரங்களை வைத்து வாழ்க்கையை செம்மையாக்குங்கள் என்று வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோவை வன மரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனம், புதுச்சேரி வன மற்றும் வனவிலங்குத்துறை இணைந்து மரம் வளர்ப்போர் விழாவை நடத்தியது. இதில் புதுச்சேரி வேளாண் மற்றும் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமை தாங்கி விழாவை துவக்கி வைத்தார். மேலும் விழா கண்காட்சி, புதுச்சேரிக்கான வன அறிவியல் நிலையம் ஆகியவற்றை திறந்து வைத்தார். அந்த நிறுவனத்தில் தயாரிப்புகள் மற்றும் ஆவணப்படங்களையும் வெளியிட்டார். தொடர்ந்து விழாவில் பேசிய அமைச்சர் தேனி ஜெயக்குமார், புதுச்சேரி மாநிலத்தில் நான் அமைச்சராக பொறுப்பேற்றதில் இருந்து புங்கை, ஆப்பிரிக்கன் தேக்கு, அமெரிக்கன் தேக்கு உள்ளிட்ட மரக்கன்றுகளை இலவசமாக தருகின்றோம். இது பலருக்கும் தெரியாது. புஞ்சை மண் வைத்திருப்பவர்கள் 25 அடியில் தென்னை, மக்குக்கனி, பலா, மா மரங்களை நடுங்கள். அவ்வாறு நட்டால் தேவையான பழங்களும் கிடைத்துவிடும். 20 ஆண்டுகளில் வியாபார நோக்கத்துடன் அந்த மரங்களை வெட்டும்பொழுது உங்களின் பேர குழந்தைகளின் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு உதவும். தற்பொழுது எப்பொழுதும் காய்க்கும் மா, பலா மரங்கள் வந்துவிட்டது. இதன் மூலம் வருவாயும் கிடைக்கும். இறுதி வாழ்க்கையில் உபயோககரமாகவும் இருக்கும். அந்த காலத்தில் வீடுகள் தோறும் வேப்பம், பூவரச மரங்கள் இல்லாத வீடுகள் உண்டா? அன்றைக்கு சொந்த வீடு மகனுக்கு கட்ட வேண்டும் என்று தந்தை நினைத்தால் வேப்பம், பூவரச மரம் இருந்தால் போதும். அப்பொழுது தேக்கு மரங்கள் இருந்ததா? தேக்கு மரங்களை வசதியுள்ள விவசாயிகள் தான் தேடி செல்கின்றனர். இன்றைய நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். விரைவாக வளரக்கூடிய நிறைய மரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அரசு சார்பில் பல மரங்கள் இலவசமாக வழங்கப்படுகின்றது. இதனை வனத்துறைதான் மக்களிடம் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு 1 அல்லது 2 செம்மரம், மக்குக்கனி மரங்களை வையுங்கள். இது போன்ற பல்நோக்கு பயனுள்ள மரங்களை வைத்து வாழ்க்கையை செம்மையாக்குங்கள் என வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் விவசாயிகளுக்கு அறிவுரை வழங்கினார்.
இந்நிகழ்ச்சியில் வேளாண் துறை இயக்குநர் வசந்தகுமார், கடலூர், விழுப்புரம் வனத்துறை அதிகாரிகள் மற்றும் 600க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். காரைக்காலில் ஸ்ரீ சீரடி பாபா ஆலயத்தின் 7ஆம் ஆண்டு கும்பாபிஷேக தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காரைக்கால் அடுத்த நேரு நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்தின் 7ஆம் ஆண்டு கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு பாபாவிற்கு சம்பத்சராபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜையும் மகா தீபாரணையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று பாபாவை வணங்கி அருள் பெற்றனர். மேலும் ஆலய வளாகத்தில் பக்தி பாடல்களும் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று கண்டு ரசித்தனர். காரைக்காலில் ஹெல்மெட் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்டிய இரு காவலர்களுக்கு சாலையில் ஹெல்மெட் அணிந்து செல்லும் பொதுமக்களுக்கு ரோஜாப்பூ வழங்கும் நூதன தண்டனையை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் பணிபுரியும் 2 காவலர்கள் ஹெல்மெட் அணியாமல் 2 சக்கர வாகனம் ஓட்டியதை காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ் நேரில் பார்த்ததை தொடர்ந்து 2 காவலர்களும் சாலையில் ஹெல்மெட் அணிந்து செல்பவர்களுக்கு சாலையில் நின்று ரோஜாப்பூ வழங்க வேண்டும் என்று நூதனமான தண்டனை வழங்கினர். இதனையடுத்து 2 போலீசாரும் இன்றிரவு காரைக்கால் புதிய பேருந்து நிலைய சிக்னலில் சாலையில் ஹெல்மெட் அணிந்து சென்ற பொதுமக்களுக்கு ரோஜாப்பூ வழங்கினார்கள். மேலும் சாலையில் ஹெல்மெட் அணியாமல் செல்லும் பொழுது பொதுமக்களுக்கு ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். பாஜகவினர் ராகுல் காந்தியை அவமதிப்பதாக கூறி பாஜகவினரை கண்டித்து காரைக்காலில் மகிளா காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தியை பாஜகவினர் தொடர்ந்து அவமதித்து பேசி வரும் மத்திய மாநில பாஜக நிர்வாகிகளை கண்டித்து காரைக்கால் மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காரைக்கால் மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் தலைவர் AV Subramanian, முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். போராட்டத்தில் பாஜகவினருக்கு எதிராகவும் ராகுல் காந்தியை அவமதிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில தலைவி பிரேம் பஞ்சகாந்தி, மாநில ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமாரி, மாநில துணைத் தலைவிகள் தேவகி, ஜெயலட்சுமி உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர்கள் சங்கம் சார்பில் விழுப்புரத்தில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் விழுப்புரம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில தலைவர் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், 21 மாத ஊதிய நிலுவையினை வழங்க வேண்டும், கொரோனா காலத்தில் முந்தைய அரசால் நிறுத்தி வைக்கப்பட்ட ஈட்டிய விடுப்பு நிதி பலன்களை திருப்பி வழங்க வேண்டும், 20 ஆண்டுகளுக்கு மேலாக சுருக்கெழுத்து தட்டச்சர்களாக பணிபுரிந்து வருபவர்களுக்கு பல ஆண்டுகளாக இளநிலை ஆய்வாளராக பணிபுரிந்து வருவது போல் இருக்கும் விதிகளை தளர்வு செய்து பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த மாநில பொதுக்கூட்டத்தில் வேலாயுதம், பிரியதர்ஷினி, பிச்சைவேலு, பாலகிருஷ்ணன், பட்டாபிராமன், மாரியப்பன், சிவகுமார், ராதாகிருஷ்ணன், நவநீத கிருஷ்ணன், ஆனந்தன், விஜயராமலிங்கம் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் தலைமையில் தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வட்டார வளர்ச்சி கண்காணிப்பாளர் சம்பத் மற்றும் வட்டார கல்வி அலுவலர் கோவர்தன் கலந்து கொண்டார்கள். மற்றும் ஆசிரியர்கள் முன்னிலையில் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளியின் மாணவ குழந்தைகள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு நடன நிகழ்ச்சி மற்றும் அவரவர் தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். சிலம்பம், ஓடு உடைத்தல், பட்டிமன்றம், திருக்குறள் ஒரு நிமிடத்தில் எழுதுவது, ஆங்கில வார்த்தைகளை சொல்லுதல் இது போன்ற தனித்திறமைகளையும் அரசு பள்ளி மாணவர்கள் மிக அற்புதமாக செய்தார்கள். இதில் பெற்றோர்கள், பொதுமக்கள் நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். கழுமரம் திரைப்படத்தை பார்க்க நடிகர் கொட்டாச்சி புதுவை திரையரங்குகளில் வந்து ரசிகர்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார்.
கழுமரம் திரைப்படம் நாடு முழுவதும் நேற்று திரையரங்குகளில் வெளியானது. ஏனெனில் புதுவையில் முருகா திரையரங்கில் இப்படம் திரையிடப்பட்டுள்ளது. இதில் நடிகர் கொட்டாச்சி இப்படத்தை இயக்கி நடித்துள்ளார். மேலும் இதில் தமிழ்நாடு மற்றும் புதுவை சேர்ந்த நடிகர்கள் ஏராளமானோர் நடித்துள்ளனர். இந்நிலையில் புதுவையில் ஓடிக்கொண்டிருக்கும் படத்தை பார்க்க இயக்குனரும் அப்படத்தின் நடிகருமான கொட்டாச்சி திரைப்பட நடிகர்களுடன் இன்று திரையரங்குக்கு வந்து பொதுமக்களிடையே படம் குறித்த கருத்தை கேட்டறிந்தார்.
இவிஎம் மிஷினை தடை செய்ய வேண்டும், மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்த வேண்டும் என மகிளா காங்கிரஸ் சார்பாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவி சித்ரா தலைமையில் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும், மேலும் இந்தியா முழுவதும் ஓட்டு மிஷின்களை ஒழித்து மீண்டும் பழையபடி வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்திட வேண்டும் என்றும், மேலும் புதுவையில் கஞ்சா வியாபாரம் பெருகி வருவதும் இதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறி கோரிக்கை வைத்தனர். மேலும் இந்திய விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி இல்லை, கார்ப்பரேட் நிறுவனங்களில் கடன்கள் கோடிக்கணக்கில் தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்படுகின்றன.
7 கோடி மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு அட்டைகள் நீக்கப்பட்டு வறுமையில் தளர்த்தப்பட்டுள்ளன. வேலைவாய்ப்பு குற்ற சம்பவங்கள் என அனைத்தும் நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டினார். இந்த பேட்டியின் பொழுது மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி பஞ்சகாந்தி, மாநில நிர்வாகியும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலாளருமான ரமா வைத்தியநாதன் மற்றும் மகிளா காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் கடந்த வியாழன் அன்று பாலியல் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியம் என்ற தலைப்பில் சிறப்பு வகுப்பு நடைபெற்றது. கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் கடந்த வியாழன் அன்று பாலியல் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியம் என்ற தலைப்பில் சிறப்பு வகுப்பு நடைபெற்றது. காலப்பட்டு பிம்ஸ் மருத்துவமனையில் பணிபுரியும் டாக்டர் ஜெயசங்கரி, டாக்டர் கேத்ரின் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் ஜெயசங்கரி, டாக்டர் கேத்ரின் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர்கள் லீனா மற்றும் பர்வீன் பெண்கள் பாலியல் ஆரோக்கியம் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் மாணவிகளுக்கு தெளிவாக எடுத்துரைத்தனர். சிறப்பு வகுப்பில் கல்லூரி செவிலியர் பிரிவில் படிக்கும் மாணவிகள் உட்பட அனைத்து பிரிவு மாணவிகளும் பங்கேற்றனர். சிறப்பு வகுப்பை கல்லூரி நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்கள், மாணவிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.